Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதி வராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு செப்டம்பர் மாசம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை, புரட்டாசி மாசத்தோட முதல் நாள். அது மட்டும் இல்லாம பௌர்ணமியும் நாளைக்கு நமக்கு இருக்கு. ரொம்ப ரொம்ப அற்புதமான அமைப்புன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இப்ப நான் சொல்ல போற பொருளை மட்டும் நீங்க சேர்த்துக்கிட்டாலே போதும், இந்த புரட்டாசி மாசம் முழுவதும் பணவரவு பட்டைய கிளப்பும்னே சொல்லலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டத்துக்கும் கடன் பிரச்சனைக்கும் ஒரு நிரந்தர தீர்வை தரக்கூடிய மாசமா இந்த புரட்டாசி மாசம் நிச்சயமா உங்களுக்கு அமையும். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நமக்கு புரட்டாசி மாசத்தோட முதல் நாள். பொதுவா புரட்டாசி மாசம்னாலே புண்ணியங்களை அள்ளித்தரக்கூடிய மாசம்னே சொல்லலாம். இறை வழிபாட்டுக்கு உகந்த மாசம் இந்த புரட்டாசி மாசம். பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்தது. அது மட்டும் இல்லாம இந்த புரட்டாசி மாசம் முன்னோர்களோட வழிபாட்டுக்கும் அம்பிகையோட வழிபாட்டுக்கும் உகந்த நாளா இருக்கு. பொதுவா ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்களும் வழிபாடுகளும் நிச்சயமா நமக்கு அந்த மாசம் ஃபுல்லா கை கொடுக்கும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு மாசத்தோட முதல் நாள் நமக்கு முக்கியமான நாளா இருக்கு. இப்படிப்பட்ட புரட்டாசி மாசத்தோட முதல் நாள் நாளைக்கு பௌர்ணமியோட சேர்ந்து வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பௌர்ணமி நாள்னாலே பிரபஞ்ச சக்தி அதிக அளவுல இருக்கக்கூடிய நாள். இப்படிப்பட்ட நாள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் பல மடங்கு பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். பொதுவா இந்த பௌர்ணமி நாள்னு பாத்தீங்கன்னா சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்தது. சந்திர பகவானுக்கு உகந்தது தண்ணீர். பொதுவா நம்ம சேனல்ல ஒவ்வொரு விசேஷமான நாட்கள்லயும் சிறப்பான நாட்கள்லயும் குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த வகையில நிறைய பேரு இந்த பரிகாரங்களை செஞ்சுட்டு எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குது, என்னோட லைஃப்ல நிறைய பாசிட்டிவான சேஞ்சஸ் கிடைக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணிருக்கிறீங்க. உங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். அதே மாதிரி நாளைய நாள் நமக்கு சந்திர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாளா இருக்கு. இந்த நாள்ல சந்திர பகவானுக்குரிய தண்ணீரை வச்சு நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாத்துக்குமே நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். பொதுவா தண்ணீருக்கு ஞாபக சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். தண்ணீருக்கு நம்ம எண்ணங்களை ஈர்த்து வச்சுக்க கூடிய சக்தியும் அதிகம். இந்த உலகம் ஃபுல்லாவும் நம்ம உடம்புக்குள்ளேயும் எழுபது சதவீதம் தண்ணீர் தான் இருக்கு. அந்த வகையில நாளைய நாள்ல தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இந்த வீடியோல நான் ரெண்டு விதமான பரிகாரங்களை உங்களுக்கு சொல்ல போறேன். நாளைக்கு புரட்டாசி மாசத்தோட முதல் நாள் காலையில எந்திரிச்ச உடனேயே நாம சொல்ல வேண்டிய வார்த்தைய பத்தி இதே வீடியோல சொல்ல போறேன். அடுத்ததா ரெண்டாவது பரிகாரமா குளிக்கக்கூடிய தண்ணீர்ல நாம சேர்க்க வேண்டிய பொருளை பத்தியும் பார்க்க போறோம். வாங்க, இது என்ன பரிகாரம்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம்.
இந்த புரட்டாசி மாசத்துல பெருமாளோட அருள் பரிபூர்ணமா நமக்கு கிடைக்கிறதுக்கு நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனேயே சொல்ல வேண்டிய அந்த வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் உங்களுக்கு பெருமாளுக்குரிய திருநாமங்களை தான் கொடுக்க போறேன். அதனால ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் இந்த வார்த்தைய நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனே சொல்லலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் சொல்லலாம், பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் சொல்லலாம். இன்னைக்கு நைட்டு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் நாளைக்கு காலையில எந்திரிச்சு குளிக்கிறதுக்கு முன்னாடி இப்ப நான் சொல்ல போற திருநாமங்களை சொல்லலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. உங்க வீட்டுல நீங்க இருந்தாலும் சரி, உங்க சொந்தக்காரங்களோட வீட்டுல இருந்தாலும் சரி, இப்ப நான் சொல்ல போற திருநாமங்களை தாராளமா சொல்லலாம். நாளைக்கு காலையில எந்திரிச்சு நீங்க தூங்குன இடத்துல உட்கார்ந்துகிட்டு இந்த வார்த்தைய சொல்லுங்க. முதல்ல கண் விழிக்கிறதுக்கு முன்னாடி உங்க ரெண்டு உள்ளங்கையையும் நல்லா சூடு பறக்க தேய்ச்சுக்கோங்க. இப்படி தேய்ச்சதுக்கு அப்புறமா உங்க ரெண்டு கையையும் விரிச்சு வச்சுக்கிட்டு இப்ப உங்க கண்ணை திறந்து உங்க ரெண்டு உள்ளங்கையையும் பார்த்துக்கிட்டு உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் மகாலட்சுமி தாயார் இருக்கிறதா நீங்க கற்பனை பண்ணிக்கோங்க. இப்படி கற்பனை பண்ணி பார்த்துக்கிட்டு இப்ப நான் சொல்ற திருநாமங்களை நீங்க சொல்லுங்க. நான் பெருமாளுக்குரிய பன்னிரண்டு திருநாமங்களையும் இங்க உங்களுக்கு கொடுக்கறேன். இந்த பன்னெண்டு திருநாமங்களையும் நாளைய நாள்ல ஒரே ஒரு முறை நீங்க சொன்னாலே போதும். அந்த திருநாமங்கள் இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனா, திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ஹிருஷிகேஷா, பத்மநாபா, தாமோதரா. உங்களால முடியும்னா இத மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டு நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனே உங்க உள்ளங்கைய தேய்ச்சு உங்க உள்ளங்கைய பார்த்துக்கிட்டு அதுல மகாலட்சுமி தாயாரையும் கற்பனை பண்ணி பார்த்துக்கிட்டு இந்த பன்னெண்டு திருநாமங்களை சொல்லுங்க. இப்ப சப்போஸ் ஒரு சிலரால இந்த பன்னெண்டு திருநாமங்களை மனப்பாடம் பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அப்படி இருக்கிறவங்க என்ன பண்றீங்கன்னா குறைஞ்சது மூணு திருநாமத்தையாவது சொல்லுங்க. கோவிந்தா, நாராயணா, மாதவா. அப்படி இல்லைன்னா கோவிந்தா, நாராயணா, விஷ்ணு. இப்ப நான் சொன்ன திருப்பெயர்கள் ரொம்ப ஈஸியா மனசுல நிக்க கூடியது. இன்னைக்கு நைட்டே உங்க மனசுல பதிய வச்சுக்கிட்டு நீங்க படுத்துக்கோங்க. நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனே குறைஞ்சது மூன்று திருநாமத்தை நீங்க சொல்லுங்க. உங்களால முடியும்னா பன்னெண்டு திருநாமத்தையும் தாராளமா சொல்லலாம். இப்படி இந்த திருநாமத்தை பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா உங்க கைய உங்க முகம் ஃபுல்லா வச்சு எடுங்க. அதாவது நெத்தியில, கண்ணுல, கன்னத்துல, வாய சுத்தி இருக்கக்கூடிய பகுதியில இந்த மாதிரி உங்களோட ரெண்டு கையையும் முகம் ஃபுல்லா ஒரு முறை வச்சு எடுங்க. ஒத்தி எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்க செஞ்சுக்கோங்க. இந்த புரட்டாசி மாசம் ஃபுல்லாவே சொல்றது உங்களுக்கு நிச்சயமா அற்புதமான பலன்களை கொடுக்கும். உங்களால பன்னிரெண்டு திருநாமங்களை சொல்ல முடியலன்னா கூட கோவிந்தாங்கிற திருநாமத்தை மட்டுமாவது சொல்லி பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுறத நீங்களே கண்கூடா பாப்பீங்க.
அடுத்ததா நாளைய நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு குளிக்கக்கூடிய தண்ணீர்ல நாம மிக்ஸ் பண்ண வேண்டிய அந்த பொருள் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரமும் எல்லாருமே செய்யலாம். ஆண்கள் பெண்கள் இப்படி யாரு வேணாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். இன்னைக்கு நைட்டு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனே செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. இருந்தாலும் இந்த குளிக்கக்கூடிய பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து செய்யறது தான் நல்லது. இப்போ நாளைக்கு காலையில நீங்க எந்த டைம்ல குளிக்கிறதா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். சப்போஸ் நாளைக்கு நீங்க காலையில குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த வீடியோவை பாக்குறீங்கன்னா நாளைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ற முறைப்படி தண்ணீரை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அதை உங்க முகம் கை கால் கழுவுறதுக்கும் நீங்க பயன்படுத்திக்கலாம். இதுவுமே உங்களுக்கு அற்புதமான பலன்களை நிச்சயமா கொடுக்கும். அதே மாதிரி நாளைக்கு நீங்க வெந்நீர்ல குளிச்சாலும் சரி, சாதாரண பிளைன் வாட்டர்ல குளிச்சாலும் சரி இந்த பரிகாரத்தை செய்யலாம். நீங்களும் செய்யலாம், உங்க வீட்டுல இருக்கிறவங்களும் செய்யலாம். உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு இதுல எல்லாம் விருப்பம் இல்லைன்னா பரவாயில்ல, அவங்கள நீங்க கட்டாயப்படுத்த வேண்டாம். நீங்க மட்டும் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அடுத்ததா குழந்தைங்களுக்கு இந்த பரிகாரத்தை செய்யலாமான்னு கேப்பீங்க. தாராளமா குழந்தைங்களுக்கும் செய்யலாம். இப்போ நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு உங்க வீட்டுல பசும்பால்ல நீங்க உரைய வச்ச தயிரை எடுத்து இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. பசும்பால் கிடைக்காதுன்னு சொல்றவங்க பாக்கெட் பால்ல தயிரை உரைய வச்சு இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு இதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னு சொல்றவங்க மட்டும் கடையில கிடைக்கக்கூடிய தயிரை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தயிர்ல பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. வெள்ளை நிற பொருட்கள் எல்லாமே சந்திர பகவானுக்கு உகந்தது. அந்த வகையில பௌர்ணமியோட சேர்ந்து வரக்கூடிய புரட்டாசி மாசத்தோட முதல் நாள்ல தயிரை பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை செய்யும் போது நிச்சயமா நமக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். அடுத்ததா இந்த தயிருக்கு நமக்கு இருக்கக்கூடிய தரித்திரத்தை நீக்கக்கூடிய தன்மையும் ரொம்ப ரொம்ப அதிகம். சரி, அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள் தேவைப்படும். நம்ம வாழ்க்கையில மங்களங்களை சேர்க்கக்கூடியதுதான் இந்த மஞ்சள் தூள். அந்த வகையில இந்த ரெண்டு பொருட்கள் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். இப்ப நாளைக்கு காலையில எந்திரிச்சு நீங்க குளிக்க போறதுக்கு முன்னாடி இப்ப நான் சொன்ன மாதிரி தயிரையும் மஞ்சள் தூளையும் நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல மிக்ஸ் பண்ணிட்டு நீங்க குளிங்க. உடம்புக்கு குளிச்சாலும் சரி, தலைக்கு குளிச்சாலும் சரி. உடம்புக்கு குளிக்கிறீங்க அப்படின்னா தலையில மூன்று முறை முதல்ல தண்ணீரை தெளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த தண்ணீரை உங்க உடம்புக்கு ஊத்தி நீங்க குளிங்க. இப்படி தண்ணீரை நீங்க உங்க உடம்புல ஊத்தி குளிக்கும் போது என்ன பிடிச்சிருக்கக்கூடிய பீடையும் தரித்திரமும் இந்த தண்ணீரோட தண்ணீரா போகட்டும். நல்ல ஒரு பண வரவும் நல்ல பொருளாதார முன்னேற்றமும் ஏற்படட்டும். நான் கோடீஸ்வரனாக வாழக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைக்கட்டும். இந்த மாதிரி உங்க மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இந்த தண்ணீரை ஊத்தி நீங்க குளிங்க.
சப்போஸ் நாளைக்கு நீங்க குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இந்த வீடியோவை பாக்குறவங்க இப்ப நான் சொன்ன மாதிரி மஞ்சள் தூளையும் தயிரையும் தண்ணீர்ல மிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்க முகம், கை, காலை இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்க வாஷ் பண்ணிக்கோங்க. இப்படி நீங்க தண்ணீரை ஊத்தி குளிக்கும் போது கூட முன்னாடி நான் சொன்ன பெருமாளுக்குரிய திருநாமங்களை சொல்லிக்கிட்டே குளிக்கலாம். அப்படி இல்லைன்னா கோவிந்தாங்கிற திருநாமத்தை மட்டுமாவது நீங்க சொல்லிக்கிட்டே குளிக்கலாம். இது இன்னமுமே அற்புதமான பலன்களை நிச்சயமா உங்களுக்கு கொடுக்கும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.